ஹாய், கார்த்திகை தீபம் ஆரம்பிக்க போது அதுக்காக நம்ம எல்லாத்தையும் ப்ரிப்ரேஷனும் முன்கூட்டியே பண்ணி வச்சிடலாம். நம்ம விளக்கு ஏற்றுற எண்ணெய் வாங்கி வச்சாச்சு. நம்மளோட அகலெல்லாம் இன்றைக்கி தான் யூஸ் பண்ண போகிறோமே. ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினது ஏற்கனவே வீடியோ பார்த்துருப்பீங்க நான் நினைக்கிறேன். யாருன்னா பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா இது கூட அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இதோட திரியெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இதில் இருந்து அந்த ஸ்ப்ரிங்கை யூஸ் பண்ண போகிறோம். இப்போ அதில் கொடுத்துருந்த பஞ்சு நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இப்போ நம்ம வீட்டில் இருந்த திரியை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இது கொஞ்சம் லாங் லாஸ்டிங்காக இருக்குமே, மீன்ஸ் கொஞ்சம் ரொம்ப நாழி எரியும் அப்படின்றதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் இது எப்படி வைக்கிறோம் அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. இதை என்னோட அம்மா நல்லாவே பண்ணி காமிப்பாங்க, பார்த்துக்கோங்க. இதில் வந்து ஒவ்வொரு கலருமே வந்து 12 பீசஸ் இருந்துச்சு. இதில் 3 கலர் இருந்தது. இதில் எல்லாமே உங்களுக்கு லைன் பையாக வச்சு காமிச்சிருப்பேன் பாருங்கள். அம்மா அழகாக வச்சுட்டாங்க பாருங்கள். Green colour, blue colour and red colour. ஒன்று ஒன்றா உட்காந்து அம்மா தாங்க எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் ஒரு ஹெல்ப் கூட பண்ணலை. ஒன்றே ஒன்று மட்டும் போட்டு காமிச்சேன், இந்த திரி எப்படி இன்செர்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. கார்த்திகை தீபம்னாவே கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதை தானே நம்ம எதிர்பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் தனித்தனியாக பிளேட்லேயும் எடுத்து வச்சுட்டோம். ஏன்னா ஒன்று ஒன்றும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் இருக்கிறதுக்காக, உங்களுக்கும் பார்க்குறதுக்கு அழகாக தெரியணும் அப்படின்றதுக்காகவே இதெல்லாம் செய்து முடிச்சுட்டு மதியம் வேலைகளுக்கான ஒர்க் வச்சுட்டாங்க. லஞ்சுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னென்னா அகல் வைக்கிறதுக்கு அடியில் வந்து எண்ணெய் எதுவும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஹாப்பியாக இருங்க. Bye bye. Subscribe.